என் அன்பு பிள்ளையே, எப்படி இருக்கிறாய்? நன்றாக இருக்கிறாயா? வாழ்க்கையில் உன்னுடைய சோதனை காலமாக இருக்கிறது என்று வருந்துகிறாயா? அதை போக்கவே நான் வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். எப்போதும் நான் உன்னை சந்திக்க வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பக்தி வழிமுறையை உனக்கு சொல்லிக் கொடுத்துவிட்டு தான் செல்வேன். இன்றும் அதுபோல உனக்கு பயனுள்ள ஒரு விஷயங்களை சொல்வேன். அதனை பின்பற்றி வாழ்க்கையில் முன்னேறு தங்கமே. அதுபோல நான் உன் வேண்டுதலை கேட்காமல் இருக்கிறேன் என்று நினைக்காதே தங்கமே. தினமும் நீ என் படத்தின் முன் நின்று வேண்டுவதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய கவலைகளை எண்ணி வருத்தம் கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய சோதனைகள் அனைத்தையும் சாதனைகளாக மாற்று. நான் தான் உன்னுடன் இருக்கிறேனே, பிறகென்ன பயம்? நீ அரசு வேலைக்காகவும் சில வேலைகளுக்காகவும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் அதில் போட்டி தாமதம் இருக்கிறதால் ஏமாற்றம் அடைந்து வருத்தமும் படுகிறாய். நான் சொல்வது சரிதானே? எனக்கு அனைத்தும் தெரியும் தங்கமே. மனம் தளராதே, தொடர்ந்து முயற்சி செய். அதனால் உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஒருபோதும் உன் முகத்தில் இருக்கும் சிரிப்பையும் இழந்து விடாதே. murugar அப்பாவான என்னிடம் வேண்டினால் எதுவும் நடக்கவில்லை என்று உன்னுடைய பக்தி முயற்சியையும் கைவிடாதே. முயற்சியும் செய், பக்தியையும் கைவிடாதே. மேலும் பக்தி முயற்சியை செய் தங்கமே. கந்த சஷ்டி கவசத்தை தினமும் கேட்பது, செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருப்பது, வெற்றிலை தீபங்கள் ஏற்றுவது என்று அனைத்தையும் செய். அப்பா, உம்முடைய மந்திரங்கள் அனைத்தும் எனக்கு படிக்க வரவில்லை, நான் மறந்து விடுகிறேன் என்று நீ நினைத்தால் முருகா அப்பா என்று என்னை ஒரு நிமிடம் நினைத்து கூப்பிடு. நான் உம்மிடம் நிச்சயம் வருவேன். சரியான நேரம் அமையும் போது நீ நினைப்பதை விட பல மடங்காக தருவேன் தங்கமே. ஆகையால் கவலைப்படாதே, நிறைய பக்தி முயற்சியை செய். இந்த பதிவை நீ இவ்வளவு நேரம் முழுமையாக கேட்டதால் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன் தங்கமே. சகலமும் பெற்று நலமுடன் வாழ்வாய். ஓம் சரவணபவ.